கூலி படத்தை பற்றி விமர்சனங்கள் இணையம் முழுக்க வைரலாகி வருகிறது. சூப்பர் ஸ்டார் Rajinikanth இந்த ஆண்டில் அவர் தனது 50வது ஆண்டு சினிமா உலகில் காலடி எடுத்து வைக்கிறார். பலரும் இவருக்கு வாழ்த்து கூறி வருகின்றனர். தற்பொழுது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடித்துள்ள கூலி படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. அனிருத் இசையமைப்பில் மிரட்டலாக உருவாகியுள்ளது. ஏற்கனவே படத்தின் டீசர், ட்ரைலர் மற்றும் பாடல்கள் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த படத்திற்கு போட்டியாக வார் 2 பாகம் வெளியாகிறது. வார் 2 படத்திற்கு பாலிவுட் மற்றும் டோலிவுட்டில் தான் வியாபாரம். ஆனால் கூலியில் மொத்த தென்னிந்திய சினிமாவுக்கும் பிரதிநிதிகள் உள்ளனர். அதே போல பாலிவுட் சினிமாவுக்கு அமீர் கான் உள்ளார். மேலும் பூஜா ஹெக்டே ஒரு பாடலுக்கு நடனமாடி உள்ளார். கூலி படம் உலகம் முழுவதும் 1000 கோடிகளை வசூலிக்கும் என பலரும் கணித்து வருகின்றனர். தற்பொழுது படத்தை பற்றிய விமர்சனங்கள் வர ஆரம்பித்துவிட்டன. கூலி படத்தை பார்த்த சூப்பர் ஸ்டார் Rajinikanth சம மகிழ்ச்சியாகி இன்னொரு படமும் லோகேஷுடன் செய்ய திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ரஜினியின் மனைவி லதாவும் கூலி படத்தை பார்த்து கூலி பற்றி ஆச்சரியமாக பேசியிருக்கிறார். தன் கணவரின் அனைத்து படங்களையும் ரிலீஸுக்கு முன்னதாகவே பார்த்து சரியான விமர்சனத்தை சொல்லக்கூடிய அவர் கூலி படத்தை பார்த்து தன் கணவர் நடித்த டாப் படங்களின் லிஸ்டில் கூலியும் இருக்கும் என கூறியுள்ளதாக செய்திகள் பரவி வருகின்றன. வெளிநாட்டிலும் இந்த படத்தை விநியோகஸ்தர்கள் பார்த்து வியந்துள்ளனர். படம் கண்டிப்பாக பெரிய அளவில் பாக்ஸ் ஆபில் ஹிட் அடிக்கும் எனவும் கூறியிருக்கிறார்கள்.